2021 அதிகாலை 4:30 மரணம். இதுதான் நடந்தது. அதாவது வேதனை. நடிகர் விவேக் நல்ல மனுஷன், நல்ல காமெடியன், நல்ல மனுஷன். இருந்தாலும் அவர் மரணம் அடையும் என்பது கடவுளின் சித்தம். இது குறித்து நான் என் தேவனாக்கத்திடம் கேட்டபோது 17/4/2001 காலை 4:30 மணிக்கு மரணம் அடைகிறாரு. நான் என் பிதாவை கேட்கிறேன். நான் 17/4/2021 மதியம், அதே நாள் மதியம் 2 மணி அளவில் விவேக் மரணம் குறித்து என் தேவனாய கர்த்தர் கடவுள் என்று பேசுகிறார். கூறிய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேளுங்கள். ஒரு மரணம் அடைஞ்ச பிறகு எதுக்காக மரணம் கொடுத்தீங்க, ஏன் கேட்கும்போது கடவுள் என்னோட பேசுறாரு. அதையும் சொல்றாரு என்கிட்ட. ரெண்டு விவேக் மரணத்தை குறித்து என் தேவனாகத்திடம் தீர்க்க சொல்கிறார். இது அதிசயம் அற்புதம் இல்லையா? 17/4/2021 தேதி என்று மதியம் 2 மணி அளவில் நடிகர் விவேக் அவர்களின் மரணத்தை குறித்து என் தேவனாய கர்த்தர் கடவுள் என்னிடம் கூறிய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேட்கலாம். 17/4/2021 அதிகாலை 4:30க்கு மரணம் அடைகிறாரு. 2 மணிக்கு என் தேவனாய கர்த்தர் கடவுள் தீர்க்க தரிசனம் சொல்கிறார்.
Tikirima okiti kairan.